This video is sponsored by BuyMote mobile application. இந்த application Google Play Store and App Store இருக்குதுங்க. இது வந்து ஒரு அற்புதமான ஷாப்பிங் அப்ளிகேஷன். அனைவரும் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்க. Welcome to Tamil book reading. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய புத்தகம் பாலு தாத்தா மாலு பாட்டியின் ஆரோக்கியம் காப்போம். அந்த பகுதியில் நாலாவது பகுதியான கடைசி பகுதி இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஷு அப்பாடி, என்ன விலை விற்கிது பார் இந்த நெல்லிக்காய் என முனகியவாறே மார்க்கெட்டில் இருந்து வாங்கி வந்த நெல்லிக்காயுடன் தன் வீட்டுக்குள் நுழைய முயன்ற பக்கத்து வீட்டு கமலா பாட்டியை அசரீரி போல தடுத்தாட்கொண்டது வேற யாரோ இல்லைங்க, நம்ம பாலு தாத்தா தான். கமலா பாட்டிக்கு பாலு தாத்தா அத்தை மகன். கமலா பாட்டி பாலு தாத்தாவை விட ஒரு நாள் முன்னாடி பிறந்தவங்க. என்ன கமலி, இப்பதான் மார்க்கெட் போயிட்டு வர வர்றையா என அரட்டியை மாலு பாட்டி பாஷையில் ஜொல்லு துவங்கினார். நம்ம பாலு தாத்தா எல்லாம் மாலு பாட்டி கோவிலுக்கு போய் இருக்கிற தைரியம்தான். என்ன பாலு விஸ்வ விஸ்தாரமாக காற்று வாங்கிண்டு இருக்காப்புல இருக்கு, மால்ஸ் வீட்டில் இல்லையா என கமலா பாட்டி எதிர்கேள்வி போட, அந்த கிழவி இப்போ தான் கோவிலுக்கு போய் கொஞ்ச நேரம் ஆறுது. ஆமாம், நீ என்ன சாயங்காலத்தில் மார்க்கெட் போயிட்டு வந்திருக்க, என்னதான் அப்படி வாங்கின, காட்டேன் பார்ப்போம் என உரிமையாக அவர் கையில் இருக்கும் பையை பிடுங்கி பார்க்க அதில் நெல்லிக்காய்கள் சும்மா அதிர்ந்தன. தாத்தாவின் கூடவே எட்டி பார்த்த அவரின் வானர படைகளின் முகம் போன போக்கை பார்க்க கமலா பாட்டிக்கு சிரிப்பாய் வந்தது. ஆனால் தாத்தாவின் முகமோ ஆயிரம் சூரியனாய் ஒளிர்த்தது. மறுகணமே கூம்பியும் விட்டது. இதை கண்ட கமலா பாட்டி, ஏண்டா பாலு என்னாச்சு என கேட் கேட்க, நெல்லிக்காயை பார்த்த உடனே எங்க அம்மா போடுற தயிர் நெல்லிக்காய் ஊறுகாய் தான் ஞாபகம் வந்துடுத்து கமலி என சொல்ல, இதற்கு எதுக்கு முத முகத்தை தூ தூக்குற, மாலுக்கிட்ட சொன்னா அவ போட்டு தரப்போறா என சொல்லி சமாதானப்படுத்த முனைந்தார் கமலா பாட்டி. ஹம், அவதானே நல்லா போட்டு கொடுத்துட்டாலும் என நொடிந்தார். அந்நேரம் பார்த்தா கோவிலுக்கு போன மாலு பாட்டி திரும்பி வந்து சேர அவரின் வருகையை கண்டு கொண்ட கமலா பாட்டி, சரி பாலு, நான் கிளம்புறேன் என நழுவத் தொடங்கினார். இது புரியாத நம்ம பாலு தாத்தா கொஞ்சம் குரலில், கமலி, நீதான் நெல்லிக்காய் தயிர் ஊறுகாய் நல்லா போடுவியே, நீ போடும்போது அந்த கிழவிக்கு தெரியாம கொஞ்சம் எனக்கு குடேன் என கேட்க, தனது தோழனின் கோரிக்கையை ஏற்றுக்கொள்வதாய் தலையசைப்பின் மூலம் தெரியப்படுத்தி விட்டு அவ்விடம் விட்டு எஸ்கேப் ஆனார் கமலி பாட்டி. அவர் கிளம்பும் முன் தாத்தாவை பார்த்து பரிதாப பார்வை ஒன்று வீசிவிட்டு செல்ல, அதன் அர்த்தம் புரியாது திகைத்த பாலு தாத்தாவை நட்புக்கு கொண்டு வந்தது. அவருக்கு பின்னால் இவ்வளவு நேரம் சத்தம் காட்டாது நின்றிருந்த மாலு பாட்டியின் ஆவேச குரல், ஏழு கழுத வயசு ஆச்சு, இன்னும் நாக்கை க கட்ட தெரியல, எனக்கு தெரியாம பக்கத்து வீட்டுக்காரிக்கிட்ட நெல்லிக்காய் ஊறுகாய், அதுவும் தயிர் நெல்லிக்காய் ஊறுகாய் வாங்கி சாப்பிட சொல்லுது, கொஞ்சமாவது வயசுக்கு தகுந்த நட நடப்பு வேணும்.
இந்தோ இருக்கிற கோவிலுக்கு போயிட்டு வர்றதுக்குள்ளே அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கிட்ட கிழவி இதை பண்ணா அதை அப்படி பண்ணா இப்படி பண்ணா எனக்கு குத்தம் சொல்லலைன்னா பொழுது போகாதே உங்களுக்கு, அப்படி என்ன இந்த வயசுல ஜொல்லு என எகிர மா எகிர மாட்டிக்கொண்டு முழிப்பது தாத்தாவின் முறையாயிற்று. சத்தம் கேட்டு வாசலுக்கு வந்த கமலி பாட்டி, விடு மாலு, யார்கிட்ட கேட்டான், என்கிட்டத்தானே, இதுக்கு ஏன் இப்படி கோவிச்சுக்கிற, அவன் சொன்னா நான் நம்பிடுவேனா, நீ இந்த நீ இந்த ஆத்துக்கு வந்ததுல இருந்து இவனை எப்படி பார்த்துக்கிறேன்னு நானும் தினமும் பார்த்துட்டு தானே இருக்கேன், ஏதோ சொல்லிட்டான்னு அவனை காய்ச்சாதே, உனக்கும் தயிர் நெல்லிக்காய் ஊறுகாய் பிடிக்கும் தானே, அப்புறம் என்ன என சமாதானப்படுத்தி சுற்றி நின்ற வானரங்கள், ஓ மாலு பாட்டிக்கும் தயிர் நெல்லிக்காய் ஊறுகாய் பிடிக்குமா? ஆமாம் கமலி பாட்டி, அப்படி என்ன இருக்கு அந்த நெல்லிக்காயில கேட்க தற்காலிக போர் நிறுத்தம் செய்த மாலு பாட்டி, பாலு தாத்தா, கமலா பாட்டி என மூவரும் சேர்ந்து சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையும் தொகுத்து போட்டிருக்கேன். எல்லாரும் படித்து உங்களுக்கு தெரிஞ்சதை நாலு பேருக்கு சொல்லி கொடுங்கப்பா. நெல்லிக்காயுடைய நன்மைகள், அடங்கியுள்ள சத்துக்கள்: புரதம் ஜீரோ பாயிண்ட் ஃபோர் கிராம், கொழுப்பு ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் கிராம், மாச்சத்து பதினாலு கிராம், கால்சியம் பதினைந்து மில்லி கிராம், பாஸ்பரஸ் இருபத்தி ஒரு மில்லி கிராம், இரும்பு ஒரு milligram, niacin zero point four milligram, vitamin B one இருபத்தெட்டு மில்லிகிராம், வைட்டமின் சி எழுநூற்றி இருபது மில்லிகிராம், கரிச்சத்து, சுண்ணாம்பு, தாது பொருட்கள், கலோரிகள் அறுபது. இளமை தோற்றம். நெல்லிக்கனிகளை அதிகம் சாப்பிட்டு வருபவர்களுக்கு தோலில் உள்ள செல்கள் புத்துணர்வு பெற்று இரத்த ஓட்டத்தை நன்கு தூண்டி தோலில் சுருக்கங்கள் போன்றவற்றை ஏற்படுவதை தடுத்து இளமையான தோற்றத்தை நீட்டிக்க செய்கிறது. இதயம். உடலில் அனைத்து பகுதிகளுக்கும் இரத்தத்தை பாய்ச்சும் உறுப்பு இதயம். நெல்லிக்கனிகளை சாப்பிடும்போது அதிலுள்ள புளிப்பு தன்மை கொண்ட ரசாயனங்கள் இதயத்தில் இரத்தம் உறைதல், அடைப்பு போன்றவற்றை ஏற்படுவதை தடுக்கிறது. சிறுநீரகம். உடலில் ஓடும் இரத்தத்தில் இருக்கும் கழிவுகளை வடிகட்டி வெளியேறுவது வெளியேற்றுவது சிறுநீரகங்கள். ஒரு சிலருக்கு சிறுநீர் வெளியேறுவதில் பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. அப்படிப்பட்டவர்கள் நெல்லிக்காயை அதிகம் உண்ண சிறுநீர் நன்கு பிரியும். கண்கள். நம்முடைய உடலில் முக்கியமான உறுப்பு கண்கள். நெல்லிக்காய்களில் வைட்டமின் சத்துக்கள் அதிகம் உள்ளது. இதை அடிக்கடி உண்பவர்களுக்கு வயதாவதால் ஏற்படும் கண் பார்வை குறைபாடுகள் நீங்கும், பார்வை தெளிவுபடும். எலும்புகள். நம் வாழ்நாளில் இறுதி வரை நம் உடலில் வலுவாக இருக்க வேண்டியது எலும்புகள். நெல்லிக்கனியில் எலும்பின் வளர்ச்சிக்கும் வலுவுக்கும் தேவையான வைட்டமின்கள் நிறைய இருக்கின்றன. எனவே அவற்றை உண்பது எலும்புகளின் ஆரோக்கியமான நிலைக்கு நல்லதாகும். முடி கொட்டுதல். தலைமுடி உடலின் ஆரோக்கியத்தை மட்டும் குறிப்பதில்லை, தலையை வெளிப்புற சூழல்களிலிருந்தும் பாதுகாக்கவும் செய்கின்றது. முடி வளர்ச்சிக்கு தேவையான சத்துக்களும் வேதிப்பொருள்களும் நெல்லிக்கனிகளில் நிறைந்து உள்ளன. இதை தொடர்ந்து உண்பவர்களுக்கு முடி கொட்டும் பிரச்சனை குறைகின்றது. மஞ்சள் காமாலை. கல்லீரலில் ஏற்படும் கிருமி தொற்றால் ஏற்படும் ஒரு நோய் மஞ்சள் காமாலை. இந்த நோய் பாதிப்பு கொண்டவர்கள் தொடர்ந்து நெல்லிக்கனிகளை உண்பதால் ஈரலில் இருக்கும் கிருமிகள் அழிந்து மஞ்சள் காமாலை குணமாகும்.
பித்தப்பை. நாம் உண்ணும் உணவுகளில் இருக்கும் சத்துக்களை சக்தியாக மாற்றுவதில் பித்தப்பை முக்கிய பங்கு வகிக்கின்றது. நெல்லிக்கனிகளில் இருக்கும் ரசாயனம் பித்தப்பை கற்கள் உருவாகாமல் தடுக்கின்றது, அதன் செயல்பாட்டை மேம்படுத்துகின்றது. இரத்தம். நெல்லிக்கனியை தினமும் காலையில் வெறும் வயிற்றில் உண்டு வருபவர்களுக்கு இரத்தத்தில் இருக்கும் கழிவுப் பொருட்கள் நீங்கி இரத்தத்தை தூய்மை செய்து உடல் உறுப்பை உடல் சுறுசுறுப்பை அதிகரிக்கிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துகின்றது. வயிற்றுப்புண். தினந்தோறும் சிலர் கண்ட கண்ட உணவு வகைகளை உண்பதால் வயிற்றில் புண்கள், அஜீரண கோளாறுகள் போன்றவை ஏற்படுகின்றன. நெல்லிக்காய்களை தினமும் சாப்பிட்டு வருவதால் வயிற்றுப்புண்கள் மற்றும் வயிறு சம்பந்தமான பல பிரச்சனைகள் நீங்கும். சரியா நண்பர்களே, மீண்டும் அடுத்த வார வீடியோவில் இன்னொரு புது புத்தகத்தை பற்றி படிக்கலாம். நன்றி, வணக்கம்.